தாயே போற்று. ஐயா, எனக்கு ஒரு சின்ன ஆசை, கோமதி அம்பாளை கூப்பிட்டு ஆசியா
கோமதி அம்மாளை கூப்பிடணுமா? அகத்திய பெருமான்கிட்ட கூப்பிடுவோம்.
அவள் குரலை கேட்போமா, அவளை பார்ப்போமா, என்ன செய்யறது? அவளை ஆத்தா ஆத்தான்னு சொல்லுறேன், அவளை அப்படியே பழகிட்டேன். எனக்கு அவளை எப்படி எப்படி அது பண்ணுவோன்னு ரொம்ப இது வந்து ரொம்ப வருஷமாக நாங்கள் குடும்பத்தோடு நினச்சிட்டு இருக்கிறது. அவள் சொல்லு அவள் பேர் சொல்லும்போதே எனக்கு வந்து கண்ணில் கண்ணீர் தான் வருது.
நீங்கள் இங்கே வந்து உட்காந்துக்கோங்க. கோமதி ரெண்டு பேரும் அகத்திய பெருமான் காலடியில் வந்து உட்காந்துக்கோங்க, மேலே தண்டத்து பக்கத்தில். ஏன்னா நீங்கள் கோமதி அம்மாள் மேலே எவ்வளவு பாசமாக இருக்கேன்னு எங்களுக்கு தெரியும். அங்கே உட்காந்துக்கோங்க. விஸ்வாமித்திர மகரிஷியை வணங்க, அகத்திய பெருமான் வணங்க, அப்படி உட்காந்துக்கோங்க. நீங்கள் உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க. எதுக்குன்னா நீங்கள் அந்த அம்மா மேலே இருக்கிற ஈடுபாடுக்காண்டி வேறு எல்லாரும் அவங்க கூடயே எல்லாரும் உட்கார்ந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுலையும் இப்படி ஒவ்வொரையும் க கௌரவிக்க வைக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். அங்கே உட்காந்துக்கோங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் இப்படி நிகழ்வுகள் வருங்காலங்களில் சச்சங்கங்களில் அவங்க விரும்பக்கூடிய தெய்வங்களை, அவங்க அவங்க அருகாமையில் இருக்கக்கூடிய அன்னையர்களை அழைத்து பேசக்கூடிய, பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களை, அந்த நிகழ்வுகளும் வந்து நாங்கள் நகல் நடந்துக்கிட்டு இருந்தது முன்னாடி சபையில். இப்போ எல்லாருமே இந்த இப்போ வந்து இப்போ அகத்திய பெருமானும் இவங்க அறிவிச்சியும் யாருக்கும் உள்ளேயும் சிந்தைக்குள்ளே போகலை. கூப்பிடணும், வேறு யாரையும் கூப்பிடணும் அப்படிங்கிற விஷயங்கள் போல் எல்லாரையும் கூப்பிட்டு பேசக்கூடிய ஆற்றல் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருக்குது. யாராக இருந்தாலும் சரி, எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய நமக்கு தெரியாத சித்தர்களை கூட யாரும் பேர் சொன்னால் கூட அகத்திய பெருமானை அழைச்சிட்டு வந்து பேச வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி, இதான் இந்த நூலோட மகிமை, சபையோட மகிமை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அந்த அம்மாவை வந்து ரொம்ப உயிர்க்குயிரான்னு சொல்லுவாங்களா, எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் வச்சுக்கிறாங்க. இவங்க கோமதி அம்மாள் அப்படிங்கிறது அந்த அன்னை மேலே இங்கே ரொம்ப பற்றுதலாக இருக்காங்க. அதனால் அகத்திய பெருமான் திருவடியில் அதை சமர்ப்பணம் செய்வோம். அவங்களோட சேர்ந்து எல்லாரும் சமர்ப்பணம் செய்வோம். ஓம் அகதி சாய நமக. கோமதி அம்மா வந்து உங்களுக்காகவும் பேசுவாங்க, எல்லாருக்காகவும் பேசுவாங்க. முதல்ல இது வந்து பிரபஞ்ச சபை, எல்லாருக்குமான சபை, எல்லாரும் வணங்கி நிற்கல. அது கோமதி அம்மாள்னா அகிலாண்ட பரமேஸ்வரி, அவங்களோட அம்சமான தேவி. கோமதி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கோவோட மதி புத்தி, அந்த ஞானம் உள்ள அந்த நிலையை தான் கோமதி அப்படிங்கிற பேர். அது உங்களுடைய பேராகவும் தாங்கி நிற்கிய அதையும் அகத்திய பெருமான்கிட்ட சொல்லி அவர் அனுமதியோடு அழைச்சி பேசக்கூடிய நிலை. இங்கிட்டு வாங்க, உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ.
ஆதியோக தவநிலை பெற்ற சபை பெற்றவனே, உன்னை பெற்ற நிலைதனை உலகோர் உன்னை பெற்ற நிலைதனை உலகோர் அறிநிலைகொள் நிலைதனில் ஏற்றமிகு சபையை உன் கரம் கொடுத்து அக்கரம் தனில் அமர்ந்து மகிழும் ஆற்றல் கொண்ட பால திரிபுர சுந்தரியினுடைய அனுக்கிரக நிலை பெற்ற சபைதனிலிருந்து அகத்தியன் யாம் அருள் பெருமகா நிலை கொண்ட சச்சங்க விழாதனில் அம்மையும் அப்பனும் திருமண காட்சி கொடுத்த நற்பெருமகா தலம்தனில் ஏற்றமிகு நிலையாய் நடந்தேறுகின்ற அருட்பெருமகா விழாதனில் அகத்தியன் யாம் அவ்விழாதனை முன்னின்று ஏற்று நிகழ்த்தி சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆசானின் அருளால் அற்புத நிலை கொண்ட பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய அருளால் அகத்தியனுடைய பேராற்றலால் இந்நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கும் கிளைச்சபை ஆசான் உள்ளிட்ட சீடர்களுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அழைத்த கணம் அழைக்கின்ற கணம், அழைத்த அக்கணம் அழைக்கின்ற எக்கணமும் வந்து ஆசி வழங்கும் அருள்நிலை ஆசிதனை அகத்தியன் வழங்கிய நிலையை தன் உளநிலைக்குள்ளிருந்து எடுத்து இயம்பிய சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெருமகா இறை சூழல் சுழல் நிலையில் தவம் காணும் சிவகூரை தலமதின் ஆற்றல் தன்னை இடம்பெயர்ந்து வைத்து அமர வைத்திருக்கின்ற அற்புத சிவசபை ஆசான் இணை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் சச்சங்க பெருவிழாவின் நற்பகல் நிசிவேளை ஆசிதனை வழங்கி மகிழ்ந்து
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சச்சங்க பெருவிழாவின் நாயகனாய் அமர்ந்திருக்கும் ஏற்றம் கொண்ட விநாயகப் பெருமான் வழங்கிய அருட்பெரும் ஆசிக்குள் அகத்தியன் யாம் அடிநிலை ஆழ்நிலை தவத்திலிருந்து எழுந்து வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் தாழ்பிடித்து வலம் வரும் அற்புத சபைதனில் ஏற்றம் கொண்டு அகத்தியன் யாம் இச்சபை சீடராம் காசிநகர் கிளைச்சபையின் அர்ப்பணிப்பு சரணாகதிக்கு இலக்கணமாக விளங்கும் சீடர்களில் ஒருவரான முத்துலட்சுமி இணை தம்பதியர்கள் மழலையர்கள், அவர் தாயார் இணை தம்பதியர்கள் யாவருக்கும் நல்லாசி வழங்கி அவர்கள் வினவிய அருள் குலதெய்வ இஷ்ட தெய்வமாக விளங்கும் திரு கோமதி அம்பாளினை அழைத்து வந்து அமர வைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஒரு நாதா ஒலி பெருக்கிருங்க. அன்னையே போற்றி. ஓம் சக்தி, பராசக்தி, ஆதிபராசக்தி, அகிலாண்ட பரமேஸ்வரியே போற்றி, அகிலமாளும் நாயகியே போற்றி,
அன்னையே போற்றி. ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி அல்ல அகிலாண்ட பரமேஸ்வரியே போற்றி. நாயகியே போற்றி.
கோமாதாவே போற்றி, கோமதியே போற்றி, கோமதியே போற்றி, மதியே போற்றி, உயர்மதியே போற்றி, உன்னத மதியே போற்றி, கோமதியே போற்றி போற்றி.
ஓம் மாதாவே போற்றி. கோமதியே போற்றி. கோமதியே போற்றி. நிறைவே போற்றி. இளமதியே போற்றி. உன்னதமதியே போற்றி. கோமதியே போற்றி போற்றி.
அன்னையே போற்றி போற்றி, அற்புத நாயகியே போற்றி எட்டி, ஆனந்த அரசியே போற்றி போற்றி, அனந்த நாயகியே போற்றி போற்றி. அற்புதமாய் அமர்ந்தவளே அரும் சபை பெருஞ்சபை பெருமகா இறை சபை இறை மா நிலை கொண்ட இறைவியே போற்றி, எம் அன்னையே போற்றி போற்றி, தாயே போற்றி போற்றி, தாளாட்டி மகிழ்விப்பவளே போற்றி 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 என அகிலாண்ட கோடி பரமேஸ்வரியை வருக வருக என முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க, நவகோடி சித்தகணங்கள் மகிழ்ந்திருக்க, நல் வாத்திய நிலைகள் உயர் கணங்கள் வாசித்து நிற்க, அற்புதமான தலமதிலே அகத்தியனும் சிவனும் முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் காத்திருக்க வருக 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 என அன்னையை அன்னையை அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகியே வருக, நற்கருணை புரிபவளே வருக, சொற்கருணை புரிபவளே வருக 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 என வரவேற்கிறோம்.
அருட்பெரும் இறைநிலை பரவி நிற்கும் இளம் காலை தென்றலது வீசத் துவங்கிய கணம் முதல் அப்பொதிகை மலை தொடரிலிருந்து அருளாற்றல்கள் மிளிர்ந்து வந்து அமர்ந்திருக்க, அவ்வாற்றலோடு இணை துணை நிலையாய் பிரபஞ்ச கணங்களெல்லாம் உள்வந்து அமர்ந்து அயர்ந்து நிற்க, அவ் அயர்நிலை எங்கிருந்து வந்தது என்னும் வினாவிற்கு விடையாய் வந்தமர்ந்த சிவசபை ஆசானே சித்தனே, வாயில் காவல் நிலைதனில் ஆட்சி செய்யும் பிரபஞ்ச மகாசபை வாயில் காவல் நிலையில் ஆட்சி செய்யும் வடக்கிவாய் செல்வி என்னும் ஆற்றலோடு உயர் திரு உருவமதை ஏற்றி நிற்கும் பால திரிபுர சுந்தரியாய் யாம் அருட்கோமதி வந்து அமர்ந்தோம் சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி, அன்னையே போற்றி போற்றி, அகிலாண்ட பரமேஸ்வரியே போற்றி போற்றி.
ஆதி இறைமகா சூட்சமங்கள் நிகழ்ந்தேறி வருகின்ற தருணமதில் அவ் அதிமகா சூட்சமத்தின் சூத்திரதாரியாய் விளங்கும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் எம் அப்பனின் ஐயனின் திருவடியை உனது திருவடியாய் மாற்றி அமர்ந்து அப்பணியை ஆற்றிடும் ஐயனே வணங்கி நிற்கின்றோம் கோமதி அம்பாள்.
அன்னையே போற்றி போற்றி, அருள் வடிவே ஆனந்த ரூபிணியே போற்றி போற்றி.
சித்தனே உமக்கு ஆசி வழங்கி சிவ சீடர்கள் யாவருக்கும் ஆசி வழங்கி இறை சூழல் தவம் காணும் இத்தலத்தில் ஒன்றாக தவம் இருந்த தேவியர்களின் வடிவமாய் ஒற்றை நிலை கொண்ட வடிவமாய் அருள் கோமதியை அழைத்தவனே சித்தனே, சித்தனின் சீடர்களே, அருட்காசி நிலை சபையின் அற்புத நிலை கொண்ட சீடர்களே வாழ்த்துகின்றோம் கோமதி.
அன்னையே போற்றி போற்றி.
உயர் சபை கண்டவனோடு உள் சபை கண்டவர்கள், உயர் சபை கண்டவனோடு அடிநிலையில் உள் சபை கண்டவர்கள், அவ் உள் சபைதனை இல் சபையாய் மாற்றி அமர்ந்த அக்குணவதிக்கு யாம் கோமதி அருளாசிகள் வழங்குகின்றோம்.
அருளாசி நிலைகள் வலம் வருகின்ற வரிசை கோர்வை நிலைதனில் ஆனைமுகப் பெருமகனை அழைத்து அருளாசி பெற்றவளே, அழைத்தவன் அழைக்க அழைப்பிற்குரியவன் அமர்ந்திருக்க அவனுக்குள்ளிருந்து ஆசிகள் பெற்றவளே, அவன் கரமாய் எம் கரமதையும் மாற்றி ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். உள்நிலையில் உயர்நிலை குடியிருந்த அவ்வேளைதனில் அது உயர்நிலை என்று எண்ணாது அவ் அது உயர்நிலை என்று எண்ணாத நிலைதனிலும் ஆதி உயர் நிலை நோக்கிய பயணமதை பால்ய நிலையிலிருந்து பெற்றவளே, வாரிசு நிலைகளாய் மாறி மாறி வந்து நின்ற பொழுதும் பல்வேறு மூத்தோர்களின் ஆசிகள் வாரிசு நிலைகளாய் வந்து நின்ற பொழுதும் வாடா நிலை கொண்ட வணங்குதல் நிலை பெற்றவளே வாழ்த்துகின்றோம் கோமதி. மனம் வாடா நிலைதனில் வாழ்த்தி நிற்கின்ற பொழுது உன்மனம் வாடா நிலைதனில் ஆசியை வழங்கி மகிழ்கின்றோம் யாம். நல்மதிதனை உலகோர்க்கு பரப்புகின்ற ஆதி இறை சூட்சம நூலிலிருந்து அழைத்தவளே, அழைத்தவளுக்குரிய ஆற்றல்தனை வழங்கியவனாய் அமர்ந்திருப்பவனே, உமக்குள் இருந்து ஆற்றல் மிளிர்ந்திருக்க உம் ஆற்றலை சுமந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் அருள் கோமதி ஆசி வழங்குகின்றோம் யாம்.
அன்னையே போற்றி போற்றி.
உம் ஆற்றல்தான் அழைத்து வந்து அமர வைத்து அருள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து ஆசிகள் வழங்க உதவிக்கரம் பூண்டதென்று உணர்த்தி மகிழ்கின்றோம் யாம்.
அன்னையே போற்றி போற்றி.
எத்துணைதான் இறைகணங்கள் சூழ்ந்திருந்த பொழுதும் இறையாய் அமர்ந்திருந்த பொழுதும் அழைத்து வந்து அமர வைப்பதற்கு ஒரு உன்னத உயரிய மகோன்னத தலம் வேண்டும் அல்லவா? அத்தலத்தினை தேர்ந்தெடுத்தவனே, தளத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனே, கொற்றவன் அமர்ந்த நற்தலம் அதிலிருந்து அமர்ந்த விழாதனில் அழைத்தவனே, ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து வந்தமர்ந்தோம் அருள் கோமதி சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி.
உரையாட ஒரு தலம் வேண்டும், உரையாட ஒரு நிலை வேண்டும், உரையாட ஒரு திருவாய் மொழி வேண்டும். அவ்வாறு உரையாடிய சூட்சம உரையாடல்களை கேட்டவளே, சூட்சம நிலைதனில் உரையாடிய நிலைதனை கேட்டவளே, அருள்நிலையாய் ஆதிசிவ சூட்சம நூல்தாங்கும் சீடன் சரீரத்திற்குள் வந்தமர்ந்து அவன் திருவாய் மொழி மூலம் உரைக்கின்றோம் கோமதி.
அன்னையே போற்றி.
ஆலயம் அது எழும்பி நிற்கும் அற்புதமான தோற்றம் அது உயர்ந்து நிற்கையில் ஆலயம் படிப்படியாக எழுந்து நிற்கின்ற பொழுது உன் ஆற்றல் உள்ளிருந்து எழுந்து நிற்க சிவமகா வாலைச்சித்தனை வணங்கி வாழ்த்தி நீர் வலம் வந்து நிற்க அமர்ந்த கணங்கள் எல்லாம் உள்ளூர உள்ளூர அவர்கள் பெற்ற அற்புதமான அருள் மகிழ்வு இருக்கின்றதே, அவ அருள் மகிழ்வு நிலையோடு வந்து அமர்ந்திருக்கின்றோம் அருட்கோமதி. அபிடேக நிலைகள் கண்டு ஆற்றல் கொண்ட குடமுழுக்கு நிலை கண்டு உயர்நிலையாய் உயர்ந்து நிற்கும் நற்கோபுரம் அதில் உச்சாணி கொம்பில் அமர்ந்திருக்கும் அருள் திருக்கருட பகவானுடைய ஆற்றலோடு இணைந்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் அருட்கோமதி. வாடாத எண்ணம் கொண்ட சலன சஞ்சல நிலையில்லா எண்ணம் கொண்ட மன நிறைவோடு வளம் வருவதற்குரிய ஆசிகளை வழங்கும் நூல் ஆதியிறை சூட்சம நூல். அந்நூல்தனை பெற்றவனுடைய கொற்றவனின் அந்நூல்தனை பெற்றவனுடைய கொற்றவனின் மைந்தனாய் அவன் அமர்ந்திருக்க, அவனுக்குள் இருந்து அடி ஆழ்நிலை தவத்தினை உணர்ந்தவளாய் நீர் அவனோடு இணைந்திருக்க இணைந்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் அருட்கோமதி. ஆதியிறை சூட்சம நூலை பெற்றவளாய் நீர் வலம் வந்து நிற்க, அந்நூலை சுமக்கின்ற பேழையதை வடிவமைத்து வழங்கியிருக்க, வழங்கியிருக்கும் பேழைதனில் அமர்ந்திருக்கும் ஐயனின் ஆசியோடு வந்து யாம் அருளுகின்றோம் ஆசிதனை அருட்கோமதி. உலகோர் நலம் பெற வளம் பெற வேண்டும், கலியுக நிலை மாற வேண்டும், நல்யுகம் திரும்ப வேண்டும் என்னும் ஒற்றை நிலக்கு நோக்கி தன் பயண நிலைதனை மேற்கொள்ளும் அற்புத நிலை கொண்ட ஆசானோடு இணை நிலை கொண்ட சீடராய் வலம் வருகின்ற பொழுது அவனுக்குள்ளிருந்து அருளாசிகளை வாரி வழங்குகின்றோம் நொடி பொழுதும் என்று யாம் அருள் கோமதி வழங்குகின்றோம் நல்லாசிகளை. வந்தவள் உரைத்து கொண்டிருப்பவள் சிவசூட்சம நூலிலிருந்து அவ அருள் கோமதிதான் என்று நினைந்து தன் உள நிலைக்குள்ளிருந்து அருளாற்றல் கொண்ட அற்புத தன்கண் நீர் சிவளைகளை பரவவிடும் சுந்தரியே வாழ்த்துகின்றோம். மலலை உள்ளிட்ட முன்னோர் மூத்தோர்களுக்கும் நல்லாசிகள் நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற சித்தனவன் கரங்களின் மூலமாக வாழ்த்தி மகிழ்கின்றோம் நல்லாசிகளை அருட்கோமதி. அர்த்தநாரீஸ்வர நிலை கொண்ட ஆலயங்களுக்குள்ளெல்லாம் அமர்ந்திருக்கும் அருளாற்றலை மிளிர்ந்திருக்கும் கண் பார்வை நிலைகளில் கண்டவளே, உன்னுக்குள்ளிருந்து உரையாடும் யாம் வெளிநிலையிலிருந்து ஆதிகரை சூட்சம நூலில் உரையாடுகின்ற நிலை கண்டு வியந்து அயர்ந்து உள்ளூர வணங்கி நிற்கும் வாழ்த்து பெற்று நிற்கும் அற்புத சீடரே மைந்தரே யாவருக்கும் அருளாசிகளை வழங்குகின்றோம். அருட்பெருமகா நிலை கொண்ட பேழையதை அமைக்கின்ற பொழுது பிரபஞ்சத்தை உள்ளூர நினைந்து பிரபஞ்ச மகாசபையை தன் அடிநிலை ஆழ்நிலை மனதிற்குள் அமைத்து வைத்து பிரபஞ்ச மாற்றம் அதை நிகழ்த்துகின்ற பேழையதை சுமந்து செல்கின்ற பொழுது அருள் கோமதிதான் சுமந்து செல்ல வேண்டும் என்னும் நிலையோடு அற்புதமாக அருள் கோமதியின் வடிவத்தினை சிவலிங்க உருவத்திற்குள் நினைந்து பதித்தவளே வாழ்த்துகின்றோம் அருள் கோமதி.
ஐயனின் நிலை கொண்டவன், ஆற்றலின் உயர்நிலை கண்டவன், அவன் ஆசானாய் அமர்ந்திருக்க, ஆசான் நிலைக்குள் நீர் சீடராய் அமர்ந்திருக்க, ஐயனுக்குள் அம்பிகையாய் நீர் அமர்ந்திருக்க, அவ அம்பிகையாய் யாம் அருள் கோமதி ஆசி வழங்குகின்றோம். யாம் மாறி நிற்கின்ற மாறி நிலைகள் அருள் மாறி நல் சாரல் மாரியாய் பொழிகின்ற அற்புத தலமதிலிருந்து மாறி நிற்கும் நிலைதனை பெற்றவளே, நீர் மாறி நிற்கின்றாய், மாரியாய் நிற்கின்றாய், உன் குலதெய்வ நிலையாய் உமது குலத்தை காக்க நிற்கின்றாய் என்று ஆசி வழங்குகின்றோம் அருள் கோமதி. உன்னை வணங்குவோர் வாழ்த்துவோர் உயர்வார்கள். உன்னத தலத்தில் உயரிய பேழை வடிவமைத்து கொடுத்தவளே, உமது கரத்திலிருந்து வடிவமைக்கப்படும் பிரபஞ்ச மகாசபையின் அருள் மாற்ற நிகழ்வினை தாங்கிச் செல்லும் சித்தன் அருள்கோமதியை தாங்கிச் செல்கின்றான் என்று உரைத்து மகிழ்கின்றோம் யாம். உயர்தளம் உன்னத தளம், அத்தலமதில் இருந்துதான் அருள் பாலிக்கின்றோம் என்னும் நிலை மாறி எங்கமர்ந்த பொழுதும் அருள் கோமதி வந்து அருள் நிறையாய் இறை உரை ஆற்றுகின்றாள் என்னும் நிலையோடு வலம் வருபவளே, அமர்ந்திருப்போம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் என்றென்றும் என்று உரைக்கின்றோம் யாம். பயணமதை மேற்கொண்டு சபை நாடி வருகின்ற பொழுதும் இல்லமதிலிருந்து அருளாற்றல் கொண்ட வணங்குதல் வாழ்த்துதல் நிலைகளோடு அதிகாலை வேலைதனில் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் அருள் ஜோதியேற்றி அகத்திய நாமம் உச்சரித்து என் நாமத்தினை உள்வைத்திருக்கும் அண்ணாமத்தினை உச்சரிக்கின்ற பொழுது அருளாற்றல் மிளிர்ந்திருக்கும் உமது அசரீரி சரீரத்தோடு என்று வாழ்த்துகின்றோம் அருள் கோமதி. ஆதி இறைமகா சூட்சம பேலை என்பது வழிநடத்துகின்ற நிலை, அது வழி செல்கின்ற தடங்களில் எல்லாம் அருள் கோமதி செல்வோம், உன் ஆற்றலோடு உன் அடிபணிவு சரணாகதி நிலையையும் சுமந்து செல்கின்ற அத்தகைய பேழையாய் அது செல்லும். அவன் உரைத்தவாறு உள்ளுக்குள் அமர்ந்திருப்பாய், உம்மோடு அமர்ந்திருப்பார்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள் உன் வழி வழி வருகின்ற சந்ததியர்கள் எல்லாம் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம் அருள் கோமதி. இந்நிலைதனை தாரை வார்த்த நிலை எம்மை தாரை வார்த்திருக்கின்றாய் என்று யாம் வாழ்த்துகின்றோம் கோமதி. சபைக்கு எம்மை தாரை வார்த்த குணவதியே, அகத்தியம் என்னும் அருள் பெருமகா தென்பொதிகை ஆற்றல் அமர்ந்திருக்க இல்லத்தில் அவ்வாற்றலுக்குள் சிவமகா வாலை சித்த பெருமகா தவநிலை உள்ளிருக்க உடனிருக்கும் சித்தகணங்கள் உன்னை ஏற்றிருக்க நீர் ஏற்றிருக்கும் பிரபஞ்ச மகாசபையினுடைய அருட்கணங்கள் உமது இல்லத்தை சூழ்ந்திருக்க யாம் அருள் கோமதி நல்லாசிகள் உமக்கும் இல்ல நிலை கொண்டோர்க்கும் வழங்கி மகிழ்ந்து அற்புத பெருமகா சற்சங்க விழா கண்டவர்களே, விழா கண்டவன் சிவனே, சிவனுக்குள் இருக்கும் பேராற்றல்தான் உரையாடிக் கொண்டிருக்கின்றன என்ற நினைவோடு அமர்ந்திருக்கும் சீடர்களே, மகாசபையின் சீடர்களே, வாழ்த்தி மகிழ்கின்றோம். யாவருக்கும் நற்பெரும் காசி தலமதின் சற்சங்க பெருவிழா ஆசிகளை என்று உரைக்கின்றோம். வாரி வழங்கும் ஆசியில் மாரியாய் வந்து நிற்கும் அருள் உலகம்மை அற்புத காசி விஸ்வநாதன் இணை நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்ற பொழுது, அவர்களோடு துணை நிலை கொண்டு அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற பொழுது, சித்தகணங்கள் உடனிருந்து அருளாற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கியிருக்கின்ற பொழுது, ஆற்றலை சுமந்திருக்கும் சபைதான் இறைதான் ஆற்றலாய் அமர்ந்து உரையாடுகின்றன என்னும் நிலையோடு வலம் வருகின்ற சீடர்களே, வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
சரி சரி ஆ சரி சரி சரி.
அருள் கோமதி அற்புத கிளை சபை கண்ட நிலையோடு வலம் வரும் சீடர்களுக்கும் அருள் குணபதிக்கும் சித்தனுக்கும் சித்தனுடைய அருளாற்றல் கொண்ட சீடர்கள் யாவருக்கும் ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். இத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் அமர்ந்திருப்பது பிரபஞ்ச மகா சபை தலத்திலும் ஒவ்வொரு இல்சபை தலத்திலும் எமை அழைத்து அமர வைத்து அருளாசிகளை வினவிய அச்சுந்தரியின் இல்லமதிலும் இருந்தென்று யாம் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
அன்னையே போற்றி, அற்புத நாயகியே போற்றி, அரும்பெரும் ஆற்றலே போற்றி, அகிலத்தை ஆள்பவே உலகம்மையே போற்றி போற்றி, கோமதியே போற்றி போற்றி போற்றி, உயர்மதியே உன்னத தாய்மதியே போற்றி போற்றி என திருத்தாள் பணிந்து திருவடி பணிகிறோம்.